ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி பார்க்குறது நடிகர் விஜயோட கார் வந்து அப்பளம் போல் நொறுங்கியிருக்கு அப்படின்னு சொல்லி ஒரு வைரல் வீடியோ இப்போ சமூக வலைத்தளங்களில் ரொம்ப பரபரப்பாக ஓடிக்கிட்டு இருக்கு. அது என்ன, எதற்காக விஜய் அங்கே போனார், என்ன காரணத்திற்காக அந்த கார் அப்படி வந்து அப்பளம் போல் நொறுங்கியது, அதுவும் இல்லாமல் விஜயோட கார் வந்து ஆக்சிடெண்ட் ஆயிடுச்சா, என்ன காரணத்துக்காக அந்த கார் வந்து அப்படி நொறுங்கி இருக்குது அப்படிங்கிறதெல்லாம் பல்வேறு கேள்விகள் எழுந்திருக்கு. அந்த கேள்விக்கெல்லாம் பதிலாக தான் இந்த வீடியோ அமைந்திருக்கு. நீங்கள் இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். நீங்கள் இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைமாக நம்ம சேனலை பார்க்குறதா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு நடிகர் விஜய் ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா நம்ம சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்களுக்கு நடிகர் விஜய் வந்து இப்போ அரசியலில் இருக்கார் இல்லையா, அது உங்களுக்கு பிடித்திருக்கா, இந்த அரசியல் வாழ்க்கை அவருக்கு வேணுமா அப்படிங்கிறதெல்லாம் உங்களுக்கு என்ன தோணுதோ அதை வந்து கமெண்டில் தெரிவிங்க. வாங்க, விஜய் எதற்காக கேரளா போனார், அந்த கார் அப்பளம் போல நொறுங்கியதற்கு காரணம் என்ன அப்படிங்கிறதெல்லாம் தெரிஞ்சுக்கலாம். நடிகர் விஜய் வந்து 14 வருடங்களுக்கு பிறகு தான் இப்போ தான் கேரளாவுக்கு போயிருக்காரு. அந்த டைமில் லட்சக்கணக்கான ரசிகர்கள் வந்து அங்கு வந்தார்களாம். அவர்கள்லாம் காரை அடித்து நொறுங்கியதாக ஒரு பரபரப்பு கிளம்பியிருக்கு. அது எந்த அளவுக்கு உண்மை அப்படிங்கிறது தெரியல. சமீபத்தில் அரசியல் கட்சிகளை தொடங்கியிருக்கிற நம்ம நடிகர் விஜய் தற்போது நடித்து வரும் படப்பிடிப்பில் கலந்து கொள்வதற்காக கேரளாவுக்கு சென்றிருக்கிறாரு. அங்கு சென்றபோது அவரை பல லட்சக்கணக்கான ரசிகர் பட்டாளமே அங்கு வந்து ஒன்று திரண்டு அவரை வந்து ரொம்பவும் வரவேற்றாங்க. நடிகர் விஜய் வந்து தனது 68வது படமான கோட் படத்திற்கு நடித்து வர்றாரு. வெங்கட் பிரபு இயக்கி வரும் இந்த படத்தோட படப்பிடிப்பு முதல்ல வெளிநாடுகளில் தான் நடைபெற்றது. இதையடுத்து இப்போ சென்னையிலும் படப்பிடிப்பு தொடங்கியது. கேரளாவில் உள்ள சில முக்கிய காட்சிகளை எடுக்க உள்ளதால் கோட் படக்குழுவினர் வந்து அனைவருமே தற்போது கேரளாவுக்கு சென்றிருக்கிறார். அது சம்பந்தமாக தான் நடிகர் விஜயும் வந்து கேரளாவுக்கு சென்றிருக்கிறார். ஏற்கனவே நேற்று வந்து திருவனந்தபுரம் விமான நிலையத்தில் வந்து இறங்கிய விஜய்க்கு அவருடைய ரசிகர்கள் பல லட்சம் பேர் வந்து கேரளா அந்த விமான நிலையத்திலேயே அலைக்கடல் போல அவ்வளோ கூட்டமாக இருந்தது. நடிகர் விஜய் கிட்டத்தட்ட 14 வருடம் கழித்து தான் இப்போ தான் ஃபர்ஸ்ட் 14 வருஷம் கழித்து இப்போ தான் அங்கே வந்து கேரளாவுக்கு போயிருக்கிறாரு. அது மட்டும் இல்லாமல் விஜயின் வருகையை பார்த்த அந்த கேரளா மக்கள் வந்து நிறைய ரசிகர்கள் வந்து அங்கே கூட்டமாக அதிகமாயிட்டாங்க. விஜயின் வருகையால் வந்து திருவனந்தபுரம் அந்த ஏர்போர்ட்டே நிறைய கூட்டமாக இருந்தது. ரொம்பவும் வாகன ஓட்டிகளும் ரொம்ப அவஸ்தைப்பட்டாங்க. அந்த அளவுக்கு கூட்ட நெரிசல் அதிகமாக இருந்தது. நடிகர் விஜய் திருவனந்தபுரத்திலிருந்து ஷூட்டிங் நடைபெறும் இடத்திற்கு ஒரு காரில் சென்றார். அப்போது ரசிகர்கள் அவரை காரை சுற்றி நின்று கொண்டு காரின் கதவு, ஜன்னல், காரின் முன்பக்கம் பகுதியான வைத்து கையை வைத்து வைத்து அவருடைய அந்த ரசிகர் கூட்டம் அவ்வளோ அலைமோதியது. விஜயின் மீது இருந்த பாசத்தை அவங்கெல்லாம் அப்போ வெளிப்படுத்தினாங்க. அப்போது நடிகர் விஜய் வந்து காருக்குள்ளே உட்கார்ந்து கொண்டிருந்து இந்த வீடியோ வந்து வைரலாக இப்போ சமூக வலைத்தளங்களில் பரவிட்டு இருக்கு. இந்த நிலையில் விஜயோட காரை விட்டு இறங்கிய பிறகு அந்த காரோட நிலை ஒரு வீடியோவில் எடுக்கப்பட்டிருக்குது. அந்த வீடியோ தான் இப்போ சமூக வலைத்தளங்களில் ரொம்ப வைரலாக பரவிட்டு இருக்கு. என்ன அப்படின்னா, அந்த காரில் இருந்த பின்பக்க கதவு வந்து ஒரு இது கிளாஸால் உடைக்கப்பட்டிருக்கு. முன்பக்க இதுவும் வந்து அந்த கிளாஸ்லாம் கொஞ்சம் உடைந்த மாதிரி இருக்குது. அந்த வீடியோ தான் நம்ம இப்போ சமூக வலைத்தளங்களில் ரொம்பவும் வைரலாக பார்க்கப்பட்டு வருது. காரின் சைடு கண்ணையும் அடிக்கொண்டு முன்பக்க கண்ணாடியும் உடைந்து சிதைந்து போயிருக்குது. அது மட்டும் இல்லாமல் காரில் பல பக்கங்கள் அங்கங்கே சின்ன சின்ன ஒடிசல் மாதிரி வந்துருச்சு. அதனால் இந்த ரசிகர்கள் வந்து அவ்வளோ ஒரு இன்ட்ரெஸ்ட்டாக அவரை பார்க்கணும், அவர்கிட்ட பேசணும், அவர் கூட செல்ஃபி எடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக அப்படி அலமோதி அவர்கிட்ட போய் நின்றாங்க. இந்த காரோட நிலைமையே அந்த அளவுக்கு மோசமாக அப்பளம் போல் நொறுங்கி இருக்குது. விஜய் அமர்ந்திருந்த அந்த காரோட நிலையை பார்த்தா பல நெரிசல்களும் ஒடுங்கி போய் ஒரு மாதிரி இருக்குது. டே பாசத்தை வெளிக்காட்டுவதற்கு ஒரு அளவே இல்லையாடா அப்படிங்கிற அளவுக்கு அந்த காரை பார்த்த உடனே எல்லா ரசிகர்களுமே அவ்வளோ ஒரு ஆர்வமாக அவர்கிட்ட போவங்காட்டியும் இந்த காரே அந்த அளவுக்கு நொறுங்கி போயிருக்கு. அந்த அளவுக்கு அந்த ரசிகர்கள் கூட்டம் அங்கே அலைமோதியது. நடிகர் விஜய் கடந்த மாதம்தான் முழு நேர அரசியலையும் இறங்குவதாக ஒரு அதிகாரப்பூர்வ அறிவித்திருந்தார். தமிழக வெற்றி கழகம் என்ற அரசியல் கட்சியும் ஆட்களை சேர்ப்பதற்கு ஒரு செயலியும் அறிமுகப்படுத்தியிருக்கிறாரு. இந்த நிலையில தான் இப்போ கேரளாவுக்கு அவர் போனதுனால அங்கே நிறைய ரசிகர்களும் இந்த அவருடைய புதிய கட்சி தொடங்கியிருக்கிறார் இல்லையா, அதை பற்றியும் நிறைய ரசிகர்கள் கூட்டம் அலைமோதியது. அதனால் இந்த காரே இந்த அளவுக்கு ஆயிருக்குன்னா அப்போ அவரோட எவ்வளோ கூட்டங்கள் வந்திருக்கும் அப்படின்னு நம்மளாலே ஓரளவுக்கு கணிக்க முடியுது. அங்கு திரண்டிருந்த ரசிகர் கூட்டத்தை பார்த்து நடிகர் விஜய் வந்து நான் வரவிருக்கும் 2026 சட்டமன்ற தேர்தலில் போட்டியிட உள்ளதாகவும் தெரிவித்தார். நடிகராக இருந்தபோது பெரிதாக சமூகத்தில் நடக்கும் அநீதிகளை குறித்து குரல் கொடுத்ததாகவும் அவர் தற்போது அனைத்து பிரச்சனைகளுக்காகவும் தனி அறிக்கையும் வெளியிட்டு வருகிறார். நடிகர் விஜய் கோட் படத்தை அடுத்து இன்னொரு படத்திலும் நடிக்க இருக்கிறார். இந்த படத்தை ஹெச் வினோத் இயக்க உள்ளதாகவும் ஒரு தகவலும் வெளியாயிருக்கு. இருப்பினும் இயக்குனர் அட்லியும் இந்த படத்தை இயக்க வாய்ப்பு இருப்பதாகவும் ஒரு தகவல் வெளியாயிருக்கு. நடிகர் விஜய் வந்து அவருடைய பட வேலைக்காக அங்கே கேரளா சென்றிருந்த போது அவருடைய ரசிகர் கூட்டமே அவருக்கு எனிமையாக மாறிடுற அளவுக்கு அந்த அளவுக்கு ஒரு கூட்டம் அங்கு அலைமோதியதாகவும் அந்த கூட்ட நெரிசலில் அவருடைய கார் சிக்கி அந்த காரே அப்பளம் போல் நொறுங்கியதாகவும் சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் அந்த காரோட முன்பக்க கதவுகளும் பின்பக்க கதவுகளும் கண்ணாடிகளும் உடைக்கப்பட்டதாகவும் அந்த காரில் அங்கங்கு ஒடிசல்கள் இருப்பதாகவும் தகவல் வெளியாயிருக்கு.
அந்த வீடியோ தான் இப்போ சமூக வலைத்தளங்களில் ரொம்பவும் பரபரப்பாகவும் வைரலாகவும் போயிட்டுருக்கு. இவர் கட்சி தொடங்கி ஒரு சில மாதங்களே ஆன நிலையில் அவருடைய இந்த அறிக்கை அடுத்த தேர்தலில் அவர் 2026இல் வரக்கூடிய சட்டமன்ற தேர்தல் அவர் அரசியலில் நிற்பதாகவும் ஒரு தெரிவித்திருக்கிறார். அதனால் அங்கே ஒரு பெரிய ரசிகர் கூட்டமே வந்துடுது. அதனால்தான் அந்த கார் கூட்டங்கள் நெரிசலில் சிக்கியதாகவும் அதனால்தான் அந்த கார் அப்பளம் போல் நொறுங்கியதாகவும் பலர் சொல்லிட்டு இருக்காங்க. நடிகர் விஜய் தமிழக வெற்றி கழகம் என்ற ஒரு புதிய கட்சியை தொடங்கியிருக்கிறாரு. வரும் மக்களவை தேர்தலில் போட்டியிடுவேன் என்றும் 2026 சட்டமன்ற தேர்தலில் போட்டியிட உள்ளதாகவும் அறிவித்திருக்கிறாரு. இந்த நிலையில் அவருக்கு பல்வேறு தரப்பினரும் வாழ்த்து தெரிவித்துட்டு வந்த நிலையில் இப்போ கேரள மக்களும் அங்கே இருக்க ரசிகர்களும் அவருக்கு வாழ்த்தையும் வரவேற்பையும் தெரிவித்துட்டு இருக்காங்க. இந்திய ஜனநாயகத்தில் அரசியல் கட்சி தொடங்க அனைவருக்குமே உரிமை இருக்குது. அந்த மாதிரி தான் நம்ம நடிகர் விஜயும் மக்கள் பணியை சிறப்பாற்றணும் அப்படின்னு மக்களுக்கு தொண்டு செய்யணும் அப்படிங்கிற காரணத்துக்காகவும் புதிய கட்சி ஒன்றை தொடங்கி அந்த கட்சியின் மூலிமா வருகின்ற மக்களவை தேர்தலில் அவரும் அந்த கட்சியில் நின்று போட்டியிட உள்ளதாகவும் ஒரு அறிக்கையை வெளியிட்டிருக்காரு. உங்கள் முயற்சி என்னால் அனைத்தும் நிறைவேறட்டும் அப்படின்னு சொல்லி நிறைய ரசிகர்களும் நடிகர்களும் வாழ்த்து தெரிவித்துருக்காங்க. அந்த வகையில் இப்போ கேரளா சென்ற நம்ம நடிகர் விஜய்க்கு பல்வேறு மக்கள்களும் ரசிகர்களும் நிறைய பேர் வந்து அவருக்கு வாழ்த்து தெரிவித்துட்டு இருக்காங்க. அந்த வாழ்த்து தெரிவிக்கும் அந்த சமயத்தில் தான் அவருடைய கார் இப்படி அப்பளம் போல் நொறுங்கியதாகவும் ஒரு தகவல் வெளியாயிருக்கு. அது மட்டும் அல்லாமல் நடிகர் விஜய் வந்து இது இனிமேல் நான் வந்து முழு நேர அரசியலில் இறங்க போவதாகவும் ஒரு தகவல் வெளியாயிருக்கு. இது தொடர்பாக அவர் வெளியிட்ட அறிக்கையில் கூறப்படுவதாவது, விஜய் மக்கள் இயக்கம் பல வருடங்களாக தன்னால் இயன்ற வரையில் பல்வேறு மக்கள் நலத்திட்டங்களையும் சமூக சேவைகளையும் நிவாரண உதவிகளையும் செய்து வந்தேன். நீங்கள் அனைவரும் அறிந்ததே. இருப்பினும் முழுமையான சமூக பொருளாதார அரசியல் சீர்திருத்தங்களை கொண்டு வரணும்னா ஒரு தன்னார்வ அமைப்பினால் மட்டுமே இயலாத காரியம். அதற்கு அரசியல் அதிகம் தேவைப்படுகிறது. தற்போது அரசியல் சூழல், நிர்வாக சீர்கேடுகள், ஊழல், மலிந்த அரசியல் கலாச்சாரம் இருபுறம் என்றால் நம் மக்களை ஜாதி மத பேதங்கள் வாயிலாக பிளவுபடுத்த துடிக்கும் பிளவுவாத அரசியல் கலாச்சாரமாக மறுபுறம் என்ற இருபுறமும் நம் ஒற்றுமைக்கும் முன்னேற்றத்திற்காகவும் முட்டுக்கட்டையாய் நின்றுள்ளன. ஒரு தன்னலமற்ற வெளிப்படையான சாதி மத பேதமற்ற தொலைநோக்கு சிந்தனையுடன் லஞ்சம் ஊழலற்ற திறமையான நிர்வாகத்திற்கு வழிவகுக்கக்கூடிய அடிப்படை அரசியல் மாற்றத்திற்காக, குறிப்பாக தமிழகத்தில் உள்ள ஒவ்வொரு மக்களுடைய ஏக்கங்களை போக்குவதற்காக நான் இந்த முடிவை எடுத்ததாகவும் ஒரு பக்கம் சொல்லிகிட்டு இருக்காரு. அதன்படியே தமிழக வெற்றி கழகம் என்ற பெயரில் ஒரு கட்சி தொடங்கியதாகவும் அந்த அரசியல் கட்சி துவங்கப்பட்டு இந்திய தலைமை தேர்தல் ஆணையத்தில் பதிவு செய்துள்ளதாகவும் சொல்லியிருக்காரு. இது வருகின்ற 2026 சட்டமன்ற தேர்தலில் போட்டியிட்டு வெற்றி பெற்று மக்கள் விருப்பங்களை அனைத்தும் நிறைவேற்றுவதாகவும் நடிகர் விஜய் தெரிவித்திருக்கிறாரு. இந்த மாதிரி பயனுள்ள வீடியோக்களை நீங்கள் தொடர்ந்து கேட்க நினச்சிங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். Thank you.